ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சென்னையில் கோயம்பேட்டில் இருக்கிற ஹோல்சேல் ஃப்ளவர்ஸ் மார்க்கெட் போயிருந்தோம். இங்கேருந்து நிறைய இடத்துக்கு ஃப்ளவர்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில்ஸாகவும் ஃப்ளவர்ஸ் இங்கே வாங்கிக்கொள்ளலாம். இங்கே விதம் விதமான ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. மல்லிகைப்பூ, மல்லிகை மொட்டு, சாமந்தி பூ, கலர் கலராக ரோசஸ், மனோரஞ்சித பூ, செண்பகப்பூ, மருதாணி பூ, சங்குப்பூ, தென்னம்பூன்னு சொல்லி எல்லா வகையான ஃப்ளவர்ஸும் இருந்துச்சு. ஒரு பாட்டி மல்லிகைப்பூ கட்டி கொண்டு இருந்தாங்க. ஸோ நான் அதுலேயே கொஞ்ச நேரம் நின்றுட்டேன், அவள் எப்படி கட்டுறான்னு பார்க்குறதுக்கு. அவளோட கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு மல்லிகைப்பூ கட்டுறதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ஒவ்வொரு ஃப்ளவர்ஸாக பார்த்துக்கொண்டு உள்ளுக்கு போனால்.
எவ்வளவு ரூபாய் இது?
கேஜி இன்னைக்கு வந்து 3, காலைல 400, இப்போ 300.
ஓகே.
எந்த ஃப்ளவர்ஸை பார்க்குறது, எந்த ஃப்ளவர்ஸை வாங்குறதுன்றே தெரியலை. இங்கே எல்லாமே ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் எடுக்கலாம்.
இது இவ்வளோ 100 ரூபாய். எத்தனை முழம் இருக்கு?
10 முழம் இருக்கும்.
10 முழம். கொடி சம்மங்கியா? இது எதுக்கு பாவிப்பீங்க?
அம்மனுக்கு போடுறது, சிவனுக்கு.
இல்ல, இப்ப நான் இதெல்லாம் எடுத்துட்டு வரேன். இது எவ்வளவு?
மல்லி 10 முழம் 100 ருபீஸ்.
இது இவ்வளவு 20 ருபீஸ்.
70.
இதில் இருக்கிற கலர்ஃபுல் ரோசஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கிலோ 100 ருபீஸு கொடுத்தாங்க. நான் இது வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா பார்க்கவே வைப்ரண்ட்டாக ஒரு சூப்பராக இருந்தது அந்த கலர்ஸ் கையில் எடுத்து பார்க்கும். எல்லா பூவுமே நிறையவா பக்கெட் ஃபுல்லாக வச்சுருக்கும் போது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் ஸ்ரீலங்காவில் ஒரு பூ ரெண்டு பூன்னு சொல்லி தான் தருவாங்க வாங்குறேன்னாலே. இங்கே அவ்வளவும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பெரிய மாலைகள் கட்டுறதுக்கு இந்த சாமந்தி பூ அதிகமாக பாவிக்கிறாங்க. நான் மார்க்கெட்டில் பார்த்து ரொம்பவே எக்ஸைட்டடான ஒரு விஷயம்னா மல்லிகை மொட்டு அவ்வளோ குவியலாக போட்டிருந்தாங்க. அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாங்களாம். நான் கையில் எடுத்து கொஞ்ச நேரம் அதுலேயே உட்காந்துருந்தேன். அந்த வாசம் அதை விட்டுட்டு வரவே மனமில்லைன்னு சொல்லலாம். என்னை விட்டு அவ்வளவும் கொண்டு வந்துடுவேன் வீட்டுக்கு. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்தால் இந்த மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். இது இவ்வளோ 50 ருபீஸ். எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சது இந்த மல்லிகை மொட்டும் ரோஸும் சேர்த்து கட்டின மல்லிகை மொட்டு ரோஸ் மாலை. இது இவ்வளவும் 50 ரூபாய்.
மருதாணி, கதிர்பச்சை, மறிக்கொழுந்து, கனகாம்பரம், மல்லி, ரோஸ், ப்ளூ கலர் மருதாணி.
மல்லி, மல்லி, இது ப்ளூ கலர் பூ, மருதாணி, அதில் 10 பூ கிட்ட இருக்கும்.
10 பூ சேர்த்து ஒரு மாலை.
ஆமாம், கதமம்.
இது என்ன பிரைஸ்? என்ன விலை?
கதமா, மல்லி கதமா 50 ரூபாய் முழம்.
50 ரூபாய்.
இங்கே ஃப்ளவர்ஸ் நெருக்கமாக கட்டி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பூக்களின் மணமும் நிறமும் நிறைய உற்சாகத்தை கொடுத்துச்சு எனக்கு. ஒவ்வொன்றா பார்த்துட்டு அடுத்ததாக நாங்கள் போன செக்ஷன் பூ மாலைகள் கடை. அங்கே நிறைய பூ மாலையெல்லாம் கட்டி கொண்டிருந்தாங்க. கட்டி டெக்கரேட் பண்ணின மாதிரி தொங்க விட்டுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப க்ரியேட்டிவாக இருந்துச்சு. அதில் எனக்கு பிடிச்சது வந்து தாமரை பூ மாலை, தனியாக ரோசா பூவில் செய்தது, ரோசா பூவும் மல்லிகை மொட்டும் சேர்ந்து கட்டினது, எல்லாமே ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொண்டு வித்தியாசமாக வடிவாக இருந்துச்சு. எனக்கு அதில் இந்த மாலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தாமரை பூவும் எனக்கு பிடிக்கும், ரோஸும் பிடிக்கும்னால. பெரிய ரோசாப்பூ மாலை கட்டுறதுக்காக சிங்கிள் ரோசஸை ஒரு வாழைத்தண்டில் வச்சு கட்டிட்டு அதை கொஞ்சம் சேர்த்து கட்டிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு பெரிய மாலை கட்டுறதுக்கு அசம்பிள் பண்ணுவாங்க ரோசஸை. இந்த ரோசாப்பூவும் தாமரைப்பூவும் சேர்த்து கட்டின மாலை, இந்த தாமரைப்பூவும் ரோஸ் மாதிரி இருக்கிறதுக்காக அதை எப்படி தாமரைப்பூவை மடிக்கிறாங்கன்றத தான் இதில் பார்க்குறீங்க. அது ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு தாமரைப்பூவையும் மடித்து மடித்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்து தாமரைப்பூவும் ரோசாப்பூ மாலையும் கட்டினதை பார்க்கும்போது ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்தது, டிஃப்ரெண்ட் கலர்ஸில். எனக்கு அந்த மாலை தான் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது தனி ரெட் ரோஸில் செய்த மாலை. அடுத்தது வந்து சாமந்தி பூவும் ரெட் ரோஸும் சேர்த்து செய்த ஒரு ஜெலோ அண்ட் ரெட் காம்பினேஷனில் இருக்கிற மாலை. White and yellow, red and white, pink and ஒயிட்டுன்னு சொல்லி வித்தியாசமான காம்பினேஷனில் கலர் கலராக கோல்ட் ரிப்பன் எல்லாம் சேர்த்து க்ரியேட்டிவான மாலையெல்லாம் நிறையவே இருந்துச்சு. இங்கே இருக்கிற அழகான நிறைய வகையான பூக்கள், அந்த மாலைகள், அந்த பூ மாலைகள் கட்டுற வேகம், இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே பூக்களுக்கான தேவையும் மதிப்பும் எவ்வளவு இருக்குன்றதை உணரக்கூடியதாக இருந்தது. செண்பகப்பூவுக்கு நறுமணமும் டிமாண்டும் ரொம்பவே அதிகம்.
இது எவ்வளவு? இப்படி ஒரு போலாவா?
இந்த கடையில் பல்வேறு வகையான சுபகாரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மங்களகரமான வகையில் நிறத்தில் அமைந்த மாலைகளை காணக்கூடியதாக இருந்தது. இது திருமண மாலை. அப்புறம் வீட்டின் நிலைவாசலுக்கு கட்டக்கூடிய நீளமான மாலை தான் இப்போ பார்க்குறீங்க.
நிலவாசல் மாலை.
இந்த மாலை ஆளளவு உயரமானது. இங்கே பார்த்ததுலேயே மிகப்பெரிய மாலையாகவும் இருந்தது. இதன் விலை 1000 ரூபாய்.
இது அரை கிலோ 50 ரூபா.
ரெட் ரோஸோட அதர் கலர்ஸ் ரோசஸும் சேர்த்து ஒரு பொக்கே மாதிரி செய்திருந்தாங்க. இதை பார்த்துட்டு எப்படி வாங்காமல் வர முடியும்? ஸோ அதை நான் வாங்கினேன் 100 ருபீஸ்க்கு. என்னோடு சேர்ந்து இந்த ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸ் மார்க்கெட் எக்ஸ்ப்ளோர் பண்ணினேன். உங்களுக்கு இந்த fresh flowers basket. Thank you, stay blessed. இன்னொரு vlogல சந்திப்போம்.